நட்பு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அது எவ்வளவு பெரிய நல்ல நட்பாக இருந்தாலும் சரி எவ்வளவு உறவுமிக்க நட்பாக இருந்தாலும் சரி ஒரு நட்பு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மன்னிப்பு அவசியம் விட்டு கொடுத்தல் அவசியம் நீங்கள் நான் மன்னிப்பே தேவைப்படாத ஒரு நண்பர் தேவை என்று எடுத்துக்க நீங்கள் சொன்னால் உங்களோடும் யார் நட்பு வைக்க மாட்டான் நீங்களும் நட்பு வைக்க மாட்டீங்க இதில் அர்த்தம் நண்பன் என்ன தவறு செஞ்சாலும் நம்ம பார்த்துக்கொண்டிருக்கணும் நம்மளுக்கு துரோகம் செய்யும் உடன் மண்ட அர்த்தம் அல்ல நல்லவர்கள் உங்களோடு அதாவது நீங்க ஒரு நண்பரை தேடுறீங்க உலகத்திலேயே உங்களுக்கு மிக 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 நேசிக்க கூடிய ஒரு நண்பரை தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க கண்டுபிடிச்சீங்க அல்லாகுமிடத்தில் அவர் தான் உங்கள்ட்ட உலகத்திலே அவர் கூட உங்களை இருபத்தஞ்சு வீதம் எழுபத்தஞ்சு வீதம் தான் புரிஞ்சு கொள்வார் இருபத்தஞ்சு வீதம் புரிஞ்சுக்கொள்ள மாட்டார் இந்த உலகத்தில் உங்களை நூற்றுக்கு நூறு சதவீதம் புரிவதற்கு உங்களால முடியாது எப்படி என்னையே என்னால எத்தனை பேர் சொல்றாங்க உங்களால கூட நம்மளால் நம்மளை புரிந்து கொள்ள முடியாது ஒமா அந்த அலமும் பிஹி மின்னி துவால் என்ன சொல்றோம் அல்லாஹ் மஃபர் அலிமா கத்தம் துவமா அஹர் துவமா அஸ்ரர் துவமா அலன் துவமா அந்த அலமு பிஹி மின்னி யா எந்த பாவங்களையெல்லாம் என்னை விட நீ அறிந்திருக்கிறாயோ அப்படின்னா என்னை விட அறிஞ்ச பாவம் என்ன எனக்கே மறந்திருக்கேன் எனக்கே விளங்காது ஆனால் அல்லாவுக்கு என்ன செய்யும் அது தெரியும் எனவே எம்மை கூட எம்மனால் நூறு வீதம் புரிந்து கொள்ள முடியாது எம்மை சூழ உள்ளவர்களில் நல்லவர்களை நாம் தெரிவு செய்தாலும் அவர்களால எழுபத்தஞ்சு சதவீதம் தான் என்ன செய்ய முடியும் புரிந்து கொள்ள முடியும் அப்படி என்றால் இருபத்தைந்து சதவீதம் அவர்கள் மிகவுமே கவனம் எடுத்தாலும் என்ன செய்யலாது புரிஞ்சு கொள்ளாத சில தன்மை நடக்கும் புரிஞ்சு கொள்ள இல்லையே நினைவு வரும் அதனால தான் அல்லாஹு தால சொல்ற ஹுதில் அஃப் எப்பையும் அஃவை கையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்ன மன்னிப்பு மன்னிப்பு விட்டு கொடுத்தல் அஃபான சட்டை செய்வதில்லை அதை விசாரி சட்டை செய்வதில்லை என்ன புரிஞ்சுங்க மன்னிப்பு என்றதுல சட்டை செய்யாம விடுறதுல ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்கு அஃபுண்ட் வசனம் எப்படி தெரியுமா ஒருவர் ஒன்று செய்கிறாரு கண்டுகொள்ளாம விட்டுறது சொல்லி காட்டினானே தண்டிச்சாச்சு நீ இப்படி செஞ்சாய் அப்பயே உனக்கு அட்டிச்சிருக்க விளங்கிட்டா கொன்றிருக்கணும் சில வார்த்தைகள் வார்த்தையில சொல்லக்குள்ளையே அடிச்சிருவாங்க உனைய அட்டிச்சிருக்கணும் கொன்றிருக்கணும் ஆனால் மன்னிச்சுட்டு வாங்க இந்த மன்னிப்பில் இது பிரிச்சிடும் விளங்கிட்டா இது இன்னைக்கு பிறகு இவனோட என்ன செய்யக்கூடாது நட்பு வைக்க கூடான்னு வந்துடும் அஃபு என்ற என்ன தெரியுமா அவன் நல்லவனாகவும் இருப்பான் அவன் பிழை செஞ்சது அவனுக்கும் தெரியுது நீங்க கணக்கெடுக்காதும் தெரியுது நட்பு வளரும் அவன் பிழை செய்து அவனுக்கு வழங்கும் நீங்க அப்படி விட்டுட்டு போயிருவீங்க அவனை நட்பு வளரும் என்ன ஒரு நண்பர் நம்ம இப்படி செஞ்சு கூட அவன் என்ன செய்யலை இதை யோசிக்கவே இல்லை அவன்கிட்ட பகுதியில் எதுவுமே என்ன செய்யலை குறையலை இவன் தான் உண்மையான எனது நண்பனாக இருப்பான் என்ற எண்ணத்தை அவனுக்கு வளர்க்கும் நாளை அவன் உங்களை மன்னிக்க அவனை பயிற்றுவிக்கும் ஏன்னா உங்கள்ட்ட இருந்து ஒரு நாலு விஷயம் அவனுக்கு என்ன செய்யும் வெளிப்படும் உங்களை மன்னிக்க அது அவனுக்கு என்ன செய்யும் பயிற்றுவிக்கும் இதுதான் மன்னிப்பு என்றது நம்ம வந்து விட்டு கொடுக்கறது இதனால தான் நாங்கள் பார்க்குறோம் நீங்கள் அதாவது ஒரு சகோதரன் தவறு செய்கிற நேரத்தில் அவனுக்கு உங்களால் எவ்வளவு காரணங்களை தேட முடியுமோ அவ்வளவு காரணங்களை தேடுங்கள் எந்த காரணமும் நீங்க சொன்ன விஷயத்துக்கு மெச்சாக அவனுக்கு ஒரு காரணம் இருக்கலாம் என்று சொல்லிக்கொள்ளுங்கள் அவனுக்கு ஒரு காரணம் இருக்கலாம் என்று சொல்லுங்க உங்களுக்கு எதிரானது எதுவும் வெளிப்படலை உங்களுக்கு துரோகம் செய்ய எதுவும் வெளிப்படலை தவறான விஷயம் புரிஞ்சு கொள்ளாமல் நடந்துட்டான் உதவி செய்ய வேண்டிய இடத்துல உதவி செய்யாம போயிட்டான் இது நம்மளுக்கு மனசுல வரும் நம்ம ஒரு ஆளை பார்த்து அசலாமி கொண்டு அவர் பேசாம போயிருப்பாரு உடனே சைத்தா என்ன நீ கொடுவான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் கண்டிக்க மாட்டார் முதல்ல என்ன சொல்லணும் கன்றிக்க மாட்டார் நம்ம முடிவு அவன் கண்டுட்டு தான் போனா தெரியுமா அப்படின்னு நம்மளையே ஒரு முடிவு எடுத்துருவோம் கண்டிருக்க மாட்டான்னு விட்டுருங்க உண்மையிலேயே அவன் வேணும்னு தான் போனாலும் நீங்க வந்து காணாத மாதிரி நடந்துக்கங்க அவனை வளர்க்க இப்போ உதாரணமாக இந்த சமூகத்தை நம்ம பார்க்குறோம் தவறு செய்கிற மக்கள் சில நல்ல மக்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க அவங்களுக்கு முன்கால அந்த தவறு செய்ய மாட்டாங்க சிகரெட்டாக கொஞ்சம் அப்படியே ஒழிச்சு என்ன செஞ்சுருவாங்க அவனுக்கு முன்னாள் கொடுக்க மாட்டான் என்ன செஞ்சுடணும் அவன்கிட்ட ஒரு நல்ல பண்பு இந்த கெட்டதுலேயும் இருக்குது என்ன இந்த பாவத்தை பகிரங்கமாக செய்யாமல் ஒளிச்சு செய்கிற பண்பிருக்கிறதுனா அதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் பார்க்கணும் நேரம் ஒளிஞ்சிக்கிற இடத்துக்கு போகிறது போய் எங்களுக்கு தெரியும் நீங்கள் குடிக்கிறது என்ன அவன் என்ன செய்வான் நாளைக்கு உனக்கு முன்னாலேயே நான் என்ன செய்யறேன் குடிக்கிறேனத வளர்ப்பான் குழந்தைகளுடைய தவறுலையும் அதான் நடக்கும் குழந்தைகள் தவறு செய்கிற எல்லா கட்டத்துலையும் காட்டிடுறேன் நம்ம தான் அறிவாளி என்னென்ன செஞ்சது காட்டிடுறது அவன் அதை பழக்கிடுவான் அதுக்கு ப்ரோ நம்ம தான் வளமைய என்ன செய்யணும் செஞ்சால் பழக அவன் பழகிட்டான் அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கக்கூடாது கண்டுகொள்ளாமல் சில விஷயங்களை இந்த மார்க்க மார்க்கத்துக்கு முறையான விஷயங்களை இங்கே சொல்லலைனா நம்ம நடக்கக்கூடிய தவறுகளை நம்ம சில விஷயங்களை மன்னிக்க வேண்டும் ஹுதில் அஃப் நீங்கள் என்ன செய்யுங்க அதாவது இந்த மன்னிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள் இது முக்கியம்